Audio Jungle.
பேரும் உணர்ந்தவங்க சொல்லுவாங்க, எல்லாம் தெரியாதவங்க சொல்லுவாங்க. நம்ம கூட்டு வழிபாடு அப்படின்னு குறையில்லாத மனிதன் யாருமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் வெறும் சின்ன கஷ்டமாச்சு இருக்கும். அந்த கஷ்டம் எப்ப போகும்னா, அதை விட இன்னொன்னு ஒரு கஷ்டம் ஒண்ணு வரும். அப்ப என்ன பண்ணுவோம்னா இந்த கஷ்டத்தை மறந்துடுவோம், அதை புடிச்சுப்போம், அதையே நம்ம மனசுல ஓடிட்டு இருக்கோம். அது எப்ப போகும்னா அதை விட இன்னொன்னு பெருசா ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தையே மறந்துடுவோம். அது ஒரு சின்ன விஷயமாவே, அது சின்ன விஷயமா தெரியும். அந்த மாதிரி குறை இல்லாத மனுஷன் கிடையாது. ஆனா வந்த குறை எப்படின்னா, பனி மழை போல வந்தாலும் பனி போல விலகி போனோம். அதை எதிர்த்து சமாளிக்கக்கூடிய சக்தி கூட ஆண்டவா. எல்லா செயல்களும் எல்லா வினைகளும் நம்ம செய்த கர்மாவின் பலனா, புண்ணியம் செஞ்சா அதுக்குண்டான பலன். ஒருவேளை ஒரு ஜீவனுக்கு ஒரு ஏன்னா சுவாமி அவங்கள கூப்பிடல, செலக்ட் பண்ணி தான் ஆளை தேர்ந்தெடுத்து கூப்பிட்டுருப்பாரு. அவரு ஆலயத்துக்குள்ள வரணும்னாவே அவரோட அருள் இருக்கணும். நம்ம இங்க வந்திருக்கிறோம்னா அப்ப நம்ம ஏதோ சுவாமிக்கு ஒரு சிறு தொண்டு செஞ்சிருக்கிறோம், ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும், இல்ல முன் ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கணும். இன்னொரு விஷயம் அப்படின்னாக்கா, இன்றைய தினம் குரு பூர்ணிமா. குரு அருள் இல்லைன்னாக்கா திருவருள் கிடையாது. குரு அப்படின்னா என்னன்னா இருளை நீக்குபவர், அது அறிவின்மையை நீக்குபவர் தான் குரு. நமக்கு தெரியாததை தெளிவிப்பவர் குரு. இது இந்த ஒரு விஷயம். அப்பேற்பட்ட குரு பௌர்ணமி தினத்தன்று மணவாள நகர் ஆதிசிவம் உழவார பணி குழுவின் ஏழாவது உழவார பணி இன்றைய தினம்.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।